TamilNaduTemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் 2025 திருச்செந்தூர் ஆவணி திருவிழாவுடைய முக்கியமான நாட்கள் குறித்த தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த தகவல்களை வந்து நம்ம திருச்செந்தூர் அதிகாரபூர்வ இணையதளத்திலிருந்து எடுத்திருக்கிறோம். சரி வாங்க, முக்கியமான திருவிழா விவரங்கள், அதாவது திருச்செந்தூர் ஆலயத்துடைய முக்கியமான திருவிழாக்களில் ஆவணி திருவிழாவும் ஒன்று. நாட்கள் 14/8/2025 முதல் 25/8/2025 முடிய. என்னென்ன நாட்களில் என்னென்ன நிகழ்வுகள், கொடியேற்றம், இது குறித்த தகவல்களை பார்க்கலாம். 14/8/2025 ஆடி 29 வியாழக்கிழமை காலை 5லிருந்து 5:30 மணிக்குள் கடக லக்னத்தில் ஆவணி உற்சவ துவஜாரோகணம், அதாவது கொடியேற்ற நிகழ்வு நடைபெறும். காலை 9லிருந்து 10 மணிக்குள் கன்னியா லக்னத்தில் ஒன்றாம் திருவிழா தேர்கால் நாட்டுதல். அடுத்து ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்பதை தேதி வாரியாக கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 16/8/2025 ஆடி 31 கார்த்திகை ஸ்ரீ ஜெயந்திநாத பெருமான் சிறப்பு அபிஷேகம், இரவு 108 திருவிளக்கு பூஜை, கோகுலாஷ்டமி. இது வந்து மூன்றாம் நாள் திருவிழா. அடுத்து ஆவணி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சிவப்பு சாத்தி 20/8/2025 ஆவணி 4 புதன்கிழமை ஏழாம் நாள் திருநாள் அதிகாலை 5லிருந்து 5:30 மணிக்குள் கடக லக்னத்தில் உருகு சட்ட சேவை, பிரதோஷம் அபிஷேகம், ஸ்ரீபலி, சிவப்பு சாத்தி அன்றைய தினம் நடைபெறும். அடுத்து 21/8/2025 ஆவணி 5 வியாழக்கிழமை எட்டாம் திருநாள் பச்சை சாத்தி ஸ்ரீ சண்முகர் ஆலயம் சேருதல். அடுத்து திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு 23/8/2025 ஆவணி 7 சனிக்கிழமை 10ஆம் திருநாள் காலை 7லிருந்து 7:30 மணிக்குள் சிம்ம லக்னத்தில் தேர் வடம் பிடித்தல், சுவாமி அம்பாள் ரதாரோகணம், இரவு தீர்த்தவாரி துவஜாரோகணம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.